Hi friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, 4 சவரனில் necklace வாங்கணும், அதுவும் ஜான்வரியில் வாங்கணும், பர்டிகுலராக GRTயில் வாங்கணும், எனக்கு எஸ்டிமேஷன் சொல்லுங்கள் சிஸ்டர்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ 4 சவரனுக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படுங்கிற எஸ்டிமேஷன் தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம gold ரேட் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு 26 நவம்பர். இன்னையோட gold ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் 11,800 ரூபாய். நேற்றை விட இன்னைக்கு 80 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே ஸ்பீடில் gold இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக 12,000 அகெயின் டச் பண்ணிடும். சில்வர் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு 176 ரூபாய். நேற்றை விட இன்னைக்கு 2 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சில்வரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணீங்க அப்படின்னா நல்ல profit இருக்குது. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட வீடியோஸ் வந்துட்டு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது எஸ்டிமேஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னையோட gold ரேட் படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் 11,800 ரூபாய். 4 சவரன் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 4 சவரன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 32 கிராம். ஸோ 32 கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 3,77,600 ரூபாய் வருது. இதுக்கு வந்துட்டு நான் வேஸ்டேஜ் வந்து 18% போட்டிருக்கேன். ஏன்னா அவங்க பர்டிகுலராக GRTன்னு மென்ஷன் பண்ணதுனால நான் வந்து 18% போட்டிருக்கேன். அங்கே 21%, 22% வரைக்கும் கூட வேஸ்டேஜ் இருக்குது. அது நம்ம செலக்ட் பண்ணுற நெக்லஸோட டிசைனை பொறுத்தது. ஸோ நான் இங்கே வந்து 18% போட்டிருக்கேன். 18லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. ஸோ அதனால நான் 18% போட்டிருக்கேன். வேஸ்டேஜ் மட்டும் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 67,968 ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக வேஸ்டேஜ் ப்ளஸ் கோல்டோட ரேட் மட்டும் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 4,45,568 ரூபாய் வருது. இதுக்கு GST 3% நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா GST amount மட்டும் 13,367 ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக 4,58,935 ரூபாய் வருது. நான் வந்துட்டு இங்கே அந்த 935 ரூபாவை ரவுண்ட் ஆஃப் பண்ணிட்டு 4,59,000 ரூபாய் அப்படின்னு எடுத்திருக்கேன். ஸோ என்னையோட gold ரேட்டுக்கு உங்ககிட்ட 4,59,000 ரூபாய் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு 4 சவரன் வாங்கிட முடியும். ஆனால் அந்த சிஸ்டர் வந்துட்டு ஜான்வரியில தான் வாங்க போறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஜான்வரியில கோல்டோட ரேட் எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ நான் வந்துட்டு இங்கே அப்ராக்சிமேட்டாக ஒரு 13,000 ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஏன்னா கால்குலேஷன் போடணும் அப்படின்னா பர்டிகுலராக நம்ம ஒரு அமௌண்ட் வச்சு தான் போட முடியும் இல்லையா? ஸோ ஒரு கிராம் வந்துட்டு நான் 13,000 ரூபாய் அப்படின்னு வச்சிருக்கேன். ஸோ 32 கிராமுக்கு, அதாவது 4 சவரனுக்கு கோல்டோட ரேட் மட்டும் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 4,16,000 ரூபாய் வரும். இதுக்கு வேஸ்டேஜ் வந்து நான் 18% தான் அகெயின் போட்டிருக்கேன். வேஸ்டேஜ் அமௌண்ட் மட்டுமே 74,880 ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக 4,90,880 ரூபாய் வருது. இதுக்கு GST 3% நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா GSTயோட அமௌண்ட் மட்டுமே 14,726 ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக 5,05,606 ரூபாய் வருது.
Total amount. இதை வந்துட்டு நான் 606 ரூபாவை மைனஸ் பண்ணிட்டு 5,05,000 ரூபாய் அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் ஜான்வரியில் 4 சவரன் necklace வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட 5,05,000 ரூபாய் வந்துட்டு இருக்கணும். இருந்தால் தான் வாங்க முடியும். ப்ளஸ் ஆர் மைனஸ் 2000 இருக்கலாம். கோல்டோட ரேட் இன்க்ரீஸ் ஆச்சு இல்லை டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு 2000 இன்க்ரீஸ் ஆகவோ டிக்ரீஸ் ஆகவோ வாய்ப்பு இருக்குது. ஸோ இவ்வளோ தான் கண்டிப்பாக வரும். இப்போது அந்த சிஸ்டர் வந்துட்டு ரெடி கேஷ் கொடுத்து வாங்க போகிறாங்க. ஸோ அவங்க வந்துட்டு வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட்டை வந்துட்டு பே பண்ண போகிறாங்க. இதில் ஸ்மார்ட்டான ஒரு திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம gold சிட்டு போட்டு வாங்கினோம் அப்படின்னா இந்த 75,000 ரூபாயிலேருந்து 80,000 ரூபாய் வரைக்கும் உள்ள வேஸ்டேஜை வந்து நம்மளால ஸ்கிப் பண்ணிட முடியும். ஏன்னா grt யில் வந்து gold சிட்டை பொறுத்த வரைக்கும் 18% வரைக்கும் நமக்கு வேஸ்டேஜ் ஃப்ரீன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஒரு 18% வேஸ்டேஜ் உள்ள ஒரு necklace நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அந்த இடத்துல 0% வேஸ்டேஜ் தான் வரும். ஸோ நம்மளால ஒரு 75,000 ரூபாயிலேருந்து 80,000 ரூபாய் வரைக்கும் அமௌண்ட் வந்துட்டு ஈஸியாகவே சேவிங்ஸ் பண்ணிட முடியும். அப்படி நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு மந்த்லி நம்ம எந்த அளவுக்கு சிட்டு பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 ரூபாயிலேருந்து 40,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வந்து பே பண்ணணும். நான் வந்துட்டு ஒரு அப்ராக்சிமேட்டாக இங்கே வந்துட்டு ஒரு 37,000 ரூபாய் அப்படின்னு கவுண்ட் எடுத்துக்கிறேன். ஏன்னா பெர் மந்த் நீங்கள் வந்துட்டு 37,000 ரூபாய் கட்டுறீங்க அப்படின்னா 11 மந்த்தில் கண்டிப்பாக ஒரு 4,05,000 ரூபாய்க்கு மேலேயே கட்டியிருப்பீங்க. ஸோ நமக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் gold வாங்குறதுக்கு இந்த அமௌண்ட்டே போதுமானதாக இருக்கும். ஸோ எல்லாராலையும் உடனே ரெடி கேஷ் கொடுத்து gold வந்துட்டு வாங்க முடியாது இல்லையா? Because 4 சவரன் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அமௌண்ட் வரும். ஸோ நமக்கு இந்த மாதிரி சிட்டு போட்டு வாங்குறது மூலமாக நம்ம கொஞ்சம் அமௌண்ட்டை வந்துட்டு சேவிங்ஸ் பண்ண முடியும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் gold காயின் வாங்கி நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவுமே பண்ணலாம். ஆனால் அதில் என்ன ஒரு சின்ன மைனஸ் இருக்குது அப்படின்னா நம்ம ஒவ்வொரு டைம் gold காயின் பர்ச்சேஸ் பண்ணும்போதும் நம்ம வந்துட்டு அதுக்கு வேஸ்டேஜ் அமௌண்ட்டு கொடுப்போம். அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட் வந்துட்டு நமக்கு வேஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புது ஜுவல் வாங்கும்போது அதுக்கும் நம்ம வந்து வேஸ்டேஜ் அமௌண்ட்டு கொடுக்கணும். நம்ம பழைய கோல்டுக்கான வேஸ்டேஜ் நம்ம கொடுத்ததும் அதில் வந்து வேஸ்ட்டாக போகுது இல்லையா? ஸோ நீங்கள் gold காயின் வாங்குறது வந்துட்டு உங்களுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கோல்டாக மாற்றுங்க. அப்படி இல்லைன்னா அதை ரீசேல் பண்ணுங்க, அதுதான் ரொம்பவே பெனிஃபிட்டு. இப்போ கேர்ள் பேபிஸ் இருக்கிற வீட்டிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு இப்போ காயின்ஸை சேர்த்து வச்சு ஃப்யூச்சரில் அவங்களுக்கு வந்துட்டு நான் கோல்டாக மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலி நம்ம இப்போ காயின்ஸ் வாங்கும்போது அதுக்கு ஒரு வேஸ்டேஜ் கொடுத்து தான் வாங்குவோம். ப்ளஸ் அதை நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது ஃப்யூச்சரில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது நம்ம புதுசாக வாங்குற நகைக்கும் நம்ம வந்துட்டு வேஸ்டேஜ் கொடுத்து தான் வாங்குவோம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷனில் பெஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சிட்டு போட்டு நோ வேஸ்டேஜில் gold வாங்கிட்டு அதை நீங்கள் ரீசேல் பண்ணுறீங்களோ இல்லை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்களோ அப்போ வந்துட்டு உங்களுக்கு வேஸ்டேஜ் நம்ம பே பண்ணோம் அப்படின்றது இருக்காது இல்லையா? ஸோ இது வந்துட்டு பெஸ்ட்டான ஆப்ஷன். ஸோ சிட்டு போட்டு நீங்கள் வந்துட்டு உங்களால் எவ்வளோ நகை சேர்க்க முடியுமோ அவ்வளோ சேருங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வேஸ்டேஜ்க்காக ஒரு 50,000 ரூபாய் 60,000 ரூபாய் நான் பே பண்ணி ஒரு ஜுவல்லை வாங்குறேன் அப்படிங்கிறதுல எந்த ப்ராஃபிட்டும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ நான் வந்து எப்போவுமே சிட்டு போட்டு தான் நான் வந்து gold வாங்குவேன். எவ்ரி இயர் நான் சிட்டு போடுவேன். ஸோ என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத தான் நான் வந்துட்டு இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான ஒப்பீனியன்ஸ் இருக்கும். உங்களோட ஒப்பீனியன்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அது பார்க்குற மற்ற சிஸ்டர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.